முறுக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி நான் வந்து ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அதோட டைம் சேர்த்து தான் சொல்கிறேன். பச்சரிசி முறுக்குக்கு வந்து எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். இது வந்து நான் 2 பாட்டாக எடுக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு முறுக்கு, இன்னொன்று வேர்க்கடலை முறுக்குக்கு வந்து பச்சரிசி மாவு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போது மாவு வந்து பச்சரிசியே எடுத்துக்கோங்க. நல்லா மாவு பச்சரிசி இருக்கும் இல்லையா, ஸோ அதை அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதிரசத்துக்குலாம் நல்லா இருக்குங்க. வெயில் காயில மழை பெஞ்சதுனால நான் வீட்டுக்குள்ளவே இது போல் ஒரு ஷாலு இல்லை வேட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டியாவாக இருக்கா, ஸோ அதனால் நான் அதில் போடலை. இது மாதிரி ஷால் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஷால் போட்டு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணாதான் உங்களுக்கு அந்த தண்ணியெலாம் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. நான் இந்த டபுள் இந்த பக்கெட்டி தான் நான் வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். ஃபேன் போட்டு நல்லா 2 டேபிள் ஃபேனு, அதுக்கப்புறம் சீலிங் ஃபேன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் தான் போட்டுருந்தான். 2 ஃபேன் போட்டால் சட்டுன்னு ஆறிடும், நல்லா காயணுங்க. ஸோ காஞ்சிச்சுனாவே போதும் நம்மளுக்கு. மாவு மிஷின் அந்த ஹீட்டில் வந்துட்டு ரைஸ் மில்லை தான் கொண்டு போய் அரைக்க போகிறோம், வீட்டிலலாம் அரைக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அரிசி கூட இருக்குது இல்லையா, ஸோ அதனால் இதில் நெல்லெல்லாம் இருக்கும். அந்த நெல்லை வந்து பார்த்துட்டு எடுத்துடலாம். வேணுன்றது நெல்லெல்லாம் வந்து எடுத்துடணும். இல்லைன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம மாவு அரைச்சின்னு வந்து நான் வந்துட்டு ஜலிச்சுட்டு தான் வந்து செய்வேன். ஸோ இங்கே பாருங்கள், நெல் வந்து பாருங்கள் இப்படி இருக்குது. ஃபேன் காற்றுல நல்லா ஆறிச்சுன்னா போதுங்க. 2 மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டு கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இது நல்லா காயணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து லென்த் இவ்வளோ வந்து திக்னஸ் போட மாட்டேன். இதையே லைட்டாக எடுத்துருவேன். நான் இன்னொரு ஷாலில் போட்டு எடுத்துருவேன் காய வச்சு. நீங்கள் வந்து வெயில் காயும் போது வெயிலில் காய வச்சு கூட எடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தாங்க. நான் வந்துட்டு நிழல்லே காய வைக்கிறதுக்கு வந்து ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது, அதனால தாங்க. மழையாக பெஞ்சிட்டு இருக்குது, வர மாதிரி இல்லை. காலையிலேருந்து மழை பெய்யுது. ஸோ அதனால தான். இப்போது ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரைஸ் மில்க்கு எடுத்துகிட்டு போகிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஈரம் இருக்குது. அரிசி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு காய போட்டிருந்தோம் இல்லையா, ஃபேன் காற்று தான் வந்து காய போட்டிருந்தேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு ட்ரையாக இருக்கும், ஈரத்தன்மை இருக்குது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை இருக்குது. அந்த மிஷின் வந்து ஹீட்டுக்கு வந்து சரியாக போயிடும். ஸோ அரிசி இந்த போல் நம்மளுக்கு இருக்கணுங்க. அரிசி நம்ம எப்படி தண்ணியில் வந்து ஊற போடுறதுக்கு எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும் அரிசி. எடுத்தாச்சு. நீங்கள் வந்து மாவு பச்சரிசி இல்லை எந்த பச்சரிசினா எடுத்துக்கோங்க. அது 3 கப்பு நான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. 1 கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, அடுப்பு ஆன் பண்ணிட்டு நான் உருளி வச்சிருக்கேன். இப்போ கருக கூடாது, ஹை ஃப்ளேம் பண்ணிட்டேன். கருகாம இருக்கணும், கோல்டன் ப்ரௌன்ல வரணும் உளுத்தம் பருப்பு. கோல்டன் ப்ரௌன் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை அது சேர்க்கணும். பொட்டுக்கடலை, உளுத்தம் பருப்பு, பச்சரிசி, இது மூணு தான் நம்ம வந்து ரைஸ் மில்ல கொடுத்து வந்து அரைச்சிட்டு வர போறோம். வீட்டுல எல்லாம் இது வந்து பச்சரிசி தனியா வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த மக்ல தாங்க எடுத்திருக்கேன். இது இந்த மக்ல வந்து 4.5 மக் எடுத்திருக்கேங்க. ஸோ 4.5 மக்கு இந்த அரிசி. இது வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம் இல்லையா, இதுவும் நல்லா ட்ரை. அந்த அரிசி தான் நான் வந்து ரெண்டு பாட்டா வந்து 2 பாட்டா வந்து இது பிரிச்சு எடுத்திருக்கேன். இந்த மாவு மட்டும் இது தனியாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாவையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டோம்னா வேர்க்கடலை முறுக்குக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் செய்யறதுக்குலாம் நம்மளுக்கு வந்து மெயினாக மிச்சருக்கெல்லாம் வந்துட்டு பச்சரிசி மாவு கடலை மாவுலாம் தேவைப்படும். ஸோ அதனால தாங்க. ஸோ அவ்வளோதான். இது நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம் வாங்க. கோல்டன் ப்ரௌன் வரும்போது பார்த்துக்கலாம் வாங்க. வந்துச்சுங்க. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட்டு இந்த மக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த மக்கில் பொட்டுக்கடலை கரெக்டாக ஒரு கப்பு, அதாவது ஃபுல்லாக எடுக்காம அந்த இது இருக்கு இல்லையா, ஸோ இந்த பாயிண்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். இதில் வந்து கோபுரமாக எடுக்காம இந்த பாயிண்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ஈக்குவலாக சேர்த்துருக்கேன். நல்லா இருக்குங்க. அந்த நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த முறுக்கு வந்துட்டு. இப்போ சிம்ல தாங்க இருக்குது. ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்லேயே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த ஹீட் வந்து நம்ம அந்த பாத்திரத்துல இருக்கும். பட் அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் பண்ணதுக்கு ரீசன் அதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம அந்த பாத்திரம் ஹீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சென்டர்ல இருக்கிறதெல்லாம் கருப்பாயிடும். ஸோ இப்போ அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஸோ இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கேன். இந்த பொட்டுக்கடலை லைட்டாக அப்படியே வரப்படுது பாருங்க, கலர்லாம் மாறாது. ஸோ அப்படியே தான் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இப்போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம்னா 1 இயர் வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் வச்சு நம்ம முறுக்கு செய்ய போகிறது இல்லை. கொஞ்சம் பல்காக செய்யணும், இல்லை நீங்கள் சேல் பண்ணுறீங்களா இருந்தா ஸோ இதை போல் அரைச்சி பேக் பண்ணி சேல் பண்ணுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு மாவு வந்து ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த அரைச்ச வந்து ஹீட்லயே போட்டு மாவை ரொம்ப வறக்க முடியாது. வெறும் அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுல கலர் போட்டும் செய்யலாம். கலர்னா காஷ்மீரி மிளகாய் பவுடர் போட்டுக்கலாம் நம்ம முறுக்கு செய்யும் போது. அப்படின்னா பிளைன் முறுக்கு ஒயிட்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி இதுல அப்படியே மாத்திடுவோங்க. மாத்தியாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆற வச்சுட்டு இந்த உளுத்தம்பருப்பு கடலை இந்த நம்ம கடலை சேர்த்துக்கலையே பொட்டு கடலை அதெல்லாம் ஆறணுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்லேயோ வந்து அரைச்சிக்கணும். மிக்சியில் கூட அரைச்சிக்குங்க. நான் வந்து ரைஸ் மில்லுக்கு கொடுத்து விட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது கூட எங் மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு. ஸோ அதுதாங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ டச் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஹீட் ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்ம ஹீட் ஆச்சுன்னா எடுக்கவே முடியாது. ஸோ இப்போ நல்லா ரைஸ் மில்லில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு மாவு பார்க்கலாம். பச்சரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா இதை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதெல்லாம் வறுக்கணும். வறுத்து வச்சுட்டு தான் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர் கண்டெய்னர் டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணணும். ஸோ இப்போ இது அப்படியே இருக்கட்டும். முறுக்குக்கு மாவு நம்ம அரைச்சின்னு வந்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் நாஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இந்த நாஸ்டிக் ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்து தாங்க வறுக்கணும். வறுத்து தாங்க எடுத்து வைக்கணும். நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துருந்தோம்னா டைம் ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் தாங்க வைக்கணும். சிம்மில் வச்சு தான் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். மணல் மாதிரி வரணுங்க. நம்ம மணல் எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரி மணல்லே கொஞ்சம் பெரிய சைஸில் அந்த நைஸ் மணல் இருக்கும் இல்லையா, நல்லா அந்த போல் நம்மளுக்கு வரும். ஸோ அது போல் மாவு வந்து தீச்சிடக்கூடாது, கருகக்கூடாது. ஸோ மெயின் பக்குவம் அதுதான். இவ்வளோ நேரம் நமக்கு அது வந்து வாஷ் பண்ணி ட்ரை ஆக்கி அதுக்கப்புறம் கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வர்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போதாங்க மெயினாக வந்துட்டு தேவை. ஸோ இதை எல்லா சைடும் மாவு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். ஸோ இது கொஞ்ச நேரம் நல்லா வரப்படட்டும் மாவு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா மாவு வந்து வரப்பட்டுடுச்சு. அந்த ஸ்மெல்லும் வருங்க. நம்ம டச் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதை டச் பண்ணி பார்க்கும்போது தெரியும். டச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா மணல் மணலாக வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நான் வந்து இதை ஆற வச்சுக்கணும். ஒரு பார்த்தீங்கன்னா தாம்பாளத்துலேயும் இல்லை ஒரு ஷீட் வந்து போட்டுட்டு கூட நீங்கள் ஆற வச்சுட்டு தாங்க இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஹீட்லேயே நான் வந்துட்டு இது பண்ணிட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவை நம்ம போட்டு இது போல் வந்து வறுத்து எடுத்துக்கணும். மொத்தமாக அந்த மாவு இது ஃபுல்லாக இருக்கிற அந்த மாவு ஃபுல்லாக வந்து நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாது. அப்படியே சேர்த்து நம்ம வறுப்பட முடியாது. ஸோ இப்போ இதை ஆற வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம காலையில் பார்த்துக்கலாம் முறுக்கு செய்யும்போது. இப்போ நைட் எடுத்துகிட்டு இருக்கோம் அந்த வீடியோவை. அவ்வளோதாங்க, வறுப்பட்டாச்சு. இன்னும் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் போல் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான்.
முறுக்கு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நாங்கள் அரைச்சிட்டு வந்து மாவு வறுத்து ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பால்ஸ் மாதிரி இருக்கும், அதுவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணுங்க. அரைச்சிட்டு நம்ம அப்படியே ஸ்டோரேஜ், நான் வந்து ஒரு கவரில் தாங்க ஸ்டோரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு டப்பில் போட்டு வைப்பேன். ஸோ அது ஸ்டீலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நார்மல் பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலும் சரி, எந்த டப்புலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக செய்கிறேங்க. கொஞ்சமாக செய்கிற அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் அது கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பைஜ சேர்க்கல. சீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. சீரகம் ஓரளவுக்கு போதும். எள்ளு இருக்கு இல்லையா, ஒயிட் எள்ளு போடக்கூடாது, பிளாக் எள்ளு இருக்கு இல்லையா, கருப்பு எள்ளு, அது சேர்த்துக்கலாம். ஸோ நான் சீரகம் மட்டும் தான் போட்டு செய்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வேணும்னா கூட அப்புறம் சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் வந்துட்டு சேர்த்தாச்சு. ஸோ இப்போ இந்த பட்டரை வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. நாஸ்டிக் ஃபேன் தான் வச்சுருக்கேங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் நாஸ்டிக் ஃபேன் தான் வச்சுட்ருக்கேன். ஸோ இப்போ இந்த பட்டரை வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அப்படியே மெல்ட் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்டியில் வந்து சேர்த்துக்கலாம். அதை அப்படியே சேர்த்தோம்னா நம்மளுக்கு நாஸ்டிக் ஃபேன்லாம் இதுவாகிடும். ஒரு லிமிட்டும் இருக்கும் இல்லையா, ஸோ அதுதாங்க. ஸோ அந்த ஹீட்டாக ஓரளவுக்கு தான் எடுக்கணும். ரொம்ப எடுத்தோம்னா அந்த கிறிஸ்மஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் ஆயில் வந்து ஹீட் ஆகட்டுங்க. ஆயில் ஹீட் ஆகட்டும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ரெட் சில்லி சீஸ் சேர்த்துக்கலாம் வேணும்னா. இப்போது நம்ம தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு. வாட்டர் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு மிக்ஸ் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம பால் மாதிரி திரட்டிட்டு பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி தெரியுது சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ரெஸ் பண்ணுற வந்து பார்த்திங்கன்னா தெரியணும். ஸோ அந்த போல் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போல் அச்சு எடுத்திருக்கேன். ஸோ நார்மல் தாங்க இது, ஃப்ளைன் முறுக்கெல்லாம் செய்வது அந்த மாதிரி. இது போல் ஒரு பால் மாதிரி நம்ம வந்து ஃபார்ம் பண்ணியாச்சா. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வாஷ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சைட்லலாம் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலைங்க. இருக்கும் பூந்தி செய்யறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காராஸ் செய்யறது. இது வந்து ஓல்டு பேஷன். ஸோ இப்போ இதில் நம்ம அப்படியே எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் பெரிய முறுக்காக தாங்க நான் வந்து செய்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆயில் ஹீட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 முறுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கா. ஸோ அதனால் இந்த முறுக்கு பிழிவும் அதை எடுத்து போடுறதுக்கும் எனக்கு செட் ஆகலை. அது இல்லாமல் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தெரிச்சிச்சு. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஸோ அந்த அளவுக்கு பேஸ் கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இந்த 3 முறுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அது இல்லாமல் ஆயில் கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வச்சுட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். ஆகவே முறுக்கு நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். சல சலப்பு இருக்க பாருங்க இன்னமும். ஸோ இந்த முறுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இது போல் நம்ம ஒரு ஸ்டிக் வச்சுக்கோங்க. ஸ்டிக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ ஒவ்வொரு நாளில் அப்படியே நம்ம எல்லா முறுக்குமே எடுத்துக்கலாம். நான் அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை வந்து போட்டு வச்சுருக்கேன். டிஷ்ஷை வந்து போட்டு ரிமூவ் ஆகிடும், எக்ஸ்ட்ரா இருக்காது. ஸோ இந்த முறுக்கு வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாது அதிகமாக. சலசலப்பு கண்ட்ரோல் ஆனோன்னு எடுத்துடலாங்க. இப்போ எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அடுத்து முறுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ சிம் பண்ணிட்டேங்க. இதில் நம்ம ஆயில் இப்படி இது பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம முறுக்கு செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. முறுக்கெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சுட்டோங்க. செஞ்சு முடிச்சுட்டு பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. ஒரே டைம்ல அப்படியே நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அந்த பட்டர்லாம் சேர்த்ததுனால சூப்பராக இருக்குது. கிட்ட நம்ம கொடுக்குறவங்களுக்கெல்லாம் ரிலேட்டிவ்க்குலாம் தரணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கூடவே செய்வோம். இப்போ கொஞ்சம் சாம்பிளுக்காக செஞ்சேன். ஸோ நம்மளுக்கு இந்த போல் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் யூஸாக இருக்கும். இந்த போல் நீங்கள் ஒன் டைம் வந்து மாவு அரைச்சிட்டிங்கனாவே 1 இயர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவாக கூட நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.